Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரிசா விட்டு இப்போ காலி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே பேக் பண்ணி அனுப்புகிற வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. packers & movers already பேசிட்டோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து எஸ்டிமேஷன் போட்டு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எங்களுடைய பட்ஜெட்க்கு ஓகே ஆயிருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அவங்க வந்து வர்றதுக்கு முந்தின நாள் நான் கொஞ்சம் வீட்டெல்லாம் ஒதுக்கி க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம வந்து ஏதாவது மசாலா ஜாமான் டப்பாலாம் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எல்லாமே இப்படி எடுத்து வச்சிட்டேன். அப்போ அவங்க வந்ததும் டக்கு டக்குன்னு வந்து பேக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்து பீரோலேருந்து எடுத்து அப்படி கட்டில் எல்லாமே வச்சுட்டேன். அவங்க வந்து காலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 மணிக்கு போல் வந்தாங்க. வரும்போது என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பண்டல், இது வந்து ரொம்ப திக்கான அட்டை கிடையாது, சும்மா லைட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி அட்டைப்பெட்டி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இது பாக்ஸ் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் செல்ல டேப்பு, அதுக்கப்புறம் கண்ணாடி கவர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பெரிய பெரிய பொருளெல்லாம் பேக் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதாவது வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, ஏசி, பீரோ, இந்த மாதிரி பெரிய பெரிய பொருளை பேக் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அதை தான் செய்ய ஆரம்பித்தாங்க. வாஷிங் மிஷினுக்குள்ளே அந்த பாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த தெர்மாக்கோல், அட்டைப்பெட்டி, இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி வீட்டில் வச்சுருந்தேன், மேலே தூக்கி வச்சுருந்தோம். ஸோ அந்த மாதிரி இது வந்து நம்ம அவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அதிலே கரெக்டாக செட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நான் தெர்மாக்கோல் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தேன். நான் மட்டும் தான் அன்றைக்கி வீட்டில் இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க. நான் தான் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க வந்து கரெக்டாக வந்து எல்லாமே செட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. 3 பேர் வந்தாங்க. போன வாட்டி வந்து மகாராஷ்டிராலேருந்து ஒரிசாக்கு வரும்போது 2 பேர் தான் வந்தாங்க. இந்த வாட்டி வந்து 3 பேர். ஆனால் அது வந்து வேறு packers & movers, இவங்க வந்து வேறு packers & movers. ஆனால் அவங்கள விட இவங்க வந்து எப்படி வேலை செஞ்சாங்க, நல்லா செஞ்சாங்களா, திருப்தியாக இருந்துச்சா என்ன அப்படிங்கிறத வீடியோ லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே கைஸ், அவங்க பேக் பண்ணுறதெல்லாம் அப்படி நீங்களே பாருங்கள். அந்த 2 அண்ணன் வந்து பெரிய பெரிய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுறதுக்காகவும், இந்த அண்ணன் வந்து சின்ன சின்ன திங்ஸை எடுத்து வச்சு பேக் பண்ணுறதுக்கும் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா பீரோவில் உள்ள ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து இப்படி கட்டில் மேலே வச்சுட்டேன். அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி அட்டைப்பெட்டியில் தான் துணிமணிகள் எல்லாமே எடுத்து வைப்பாங்க. ஸோ அதை தான் இப்போ வச்சிட்ருக்காங்க.
அதுக்கப்புறம் எல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி செலடைப் வந்து ஃபுல்லாகவே போட்டுருவாங்க. மகாராஷ்டிராலேருந்து ஒரிசா வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸுக்கு மேலேயுமே அந்த கண்ணாடி ஷீட் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க இல்லையா, அந்த கவர் வந்து ஃபுல்லாகவே போட்டு இது பண்ணாங்க. ஆனால் இவங்க வந்து என்னென்னா, நாங்கள் அந்த மாதிரி மேலே கவர்லாம் போட மாட்டோம், இந்த மாதிரி பாக்ஸை செலக்டேப் பண்ணி முடிச்சதோடு அவ்வளோதான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நாங்கள் பேசி, இல்லை எல்லா பாக்ஸ்லேயும் நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடி கவர் சுற்றணும் அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் பண்ணாங்க. அது கொஞ்சம் பண்ணாமல் இருந்தது வந்து எங்களுக்கு வந்து ஒரு இதாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இங்கே மகாராஷ்டிராவில் இப்போ மழை காலம், ஸோ மழை நல்லா பெய்யும். அப்படிங்கும்போது இந்த வெறும் அட்டைப்பெட்டியோடு இருக்கும்போது மழை தண்ணி விழுந்துச்சுன்னா உள்ளே உள்ள எல்லா பொருளும் வீணாக போயிடும். அதனால் மேலே இந்த மாதிரி கண்ணாடி கவர் போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் வந்து கண்ணாடி கவர் போட ஆரம்பித்தாங்க. ஆனால் மகாராஷ்டிராலேருந்து ஒரிசா வரும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் சொல்லாமல் அவங்களே எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இவங்க வந்து அது பண்ணலை. அது ஒரு நெகட்டிவாக எங்களுக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃப்ரிட்ஜு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரிட்ஜு வாங்கும்போதே நம்மளுக்கு வந்து அந்த அட்டைப்பெட்டி தெர்மாக்கோல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நான் வந்து அந்த டைம் வைக்கலை, நான் தூர போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். வீட்டில் அது இல்லை, முன்னாடியே அது இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க கொண்டு வந்த அந்த இதை வச்சே ரோல் பண்ணி எல்லாம் வந்து பேக் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே தூக்கி வச்சிருந்த பாக்ஸு, அதுக்கப்புறம் பீரோக்கு பின்னாடி இதெல்லாம் வந்து என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அப்பப்போ கொஞ்சம் டஸ்ட் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி டஸ்ட் ஏதாவது இருந்ததுன்னா இவங்களே வந்து டவல் வச்சு க்ளீன் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து எதுவுமே செய்ய வேண்டாம், அவங்களே வந்து எல்லாமே தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணிடுவாங்க. இது டிவிக்குள்ளே உள்ள பாக்ஸு. இப்போ அடுத்தது வந்து டிவியை தான் பேக் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ பாக்ஸ் என்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து அந்த பாக்ஸ் அப்படி தொடச்சி எடுத்து டிவி வந்து இப்போ பேக் பண்ண ஆரம்பித்தாங்க.
मैडम एक एक करके वीडियो करते हो ना?
यूट्यूब में चैनल है, हाँ, इसलिए।
जी। चैनल का नाम?
चैनल का नाम ना Tamil ponnu in Odisha.
आप तमिलनाडु से है क्या?
तमिलनाडु से, हाँ।
कौन सा एरिया?
हाँ,
कौन सा एरिया तमिलनाडु में?
तमिलनाडु में तूतुकुड़ी पता है? कन्याकुमारी के पास।
हाँ, कन्याकुमारी के पास।
हाँ।
हम वहीं रहते थे, ऊटी।
हाँ, ऊटी, हाँ।
ऊटी ऊटी। हाँ, वहीं रहते थे, वहीं रहते थे हम।
ओके ओके। हाँ हाँ।
वहाँ से कोयम्बटूर भेज दिया और कोयम्बटूर से यहाँ उड़ीसा में भेज दिया।
Okay okay okay. TV வாங்கும்போது உள்ள பாக்ஸு, தெர்மாக்கோல் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சது இப்போ எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ரெண்டு தெர்மாக்கோலுக்கு இடையில கரெக்டாக டிவி போய் செட் ஆகி கரெக்டாக பேக் பண்ணும்போது டிவி வந்து நல்ல ஒரு சேஃபாக வரும். இல்லை இவங்க கொண்டு வர்றது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, வெறுமனே இந்த மாதிரி அட்டைப்பெட்டி மட்டும் தான். இதுக்குள்ளே வச்சு டிவியை பேக் பண்ணுறது அந்தளவுக்கு சேஃபாக இருக்குமான்னு தெரியல. நம்ம வந்து ஆனால் டிவி வாங்கும்போது உள்ள அந்த பாக்ஸ் எல்லாம் இருக்கும்போது டிவி கரெக்டாக அதில் போய் செட் ஆகும், நல்ல ஒரு சேஃபாக வரும். ஸோ வீட்டுக்கு எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்குரிய அட்டைப்பெட்டி இதெல்லாமே பத்திரமா வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து பெட்ரூமில் உள்ள எல்லா திங்ஸையுமே பேக் பண்ணி முடிச்சதும் கிச்சனுக்கு வந்தாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக அட்டைப்பெட்டிக்குள்ளே எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போடுவாங்க.
ஏதாவது கண்ணாடி பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் பேக் பண்ணி மறுபடியும் உள்ளே வைப்பாங்க. அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து டிவியும் பேக் பண்ணி முடிச்சிட்டாங்க. மேலே வந்து அந்த கண்ணாடி கவர் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து ஃபுல்லாகவே போட்டு ரோல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏசியை பேக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏசி வந்து முந்தின நாள் காலையிலே கழட்டி வச்சுட்டோம். ஏன் அப்படின்னா வந்து அந்த டைமில் கழட்டி பேக் பண்ணோன்னா அதுலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பொருளில் ஏதாவது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முன்னாடி வந்து எங்களோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அதை வந்து முந்தின நாள் காலையிலே வந்து கழட்டி வச்சுருந்தோம். இப்போ வந்து அதை பேக் பண்ண ஆரம்பித்தாங்க. சேம் அதே மாதிரி தான் ஏசிக்குள்ளே எல்லா பாக்ஸு தெர்மாக்கோல்லாம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுலேயே வந்து அவங்க பேக் பண்ணிட்டாங்க. அதுவும் அவங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று தான் பேக் பண்ண ஆரம்பித்தாங்க. இதுக்கு வந்து நமக்கு கொடுக்கும்போதே எந்த ஒரு அட்டை பாக்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க இல்லையா? இது வந்து இங்கே ஒரிசா வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் வாங்கினோம். ஸோ இதை எப்படி பேக் பண்ணுவாங்க அப்படின்னு தான் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கிளாஸ் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி பவுலு, டம்ளர் இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி தான் ஃபுல்லாக அட்டைப்பெட்டி மாதிரி வச்சு செல்லடேப் போட்டு விட்டுருந்தாங்க.
நாங்கள் அங்கேருந்து இங்கே வரும்போது அந்த packers & movers என்ன பண்ணாங்கன்னா இந்த ப்ரௌன் ஷீட்டை 3 ரேக்குக்குமே போட்டாங்க. ப்ளஸ் சுற்றி அது போக அந்த கண்ணாடி கவரு, அவங்க வந்து பபுள் கவர் இருக்குல்ல அந்த கவர்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இவங்க அது எதுவுமே கொண்டு வரல. அது இல்லாமல் மேலே உள்ள ஒரு ரேக்குக்கு மட்டும்தான் அந்த கவர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் நாங்கள் சொன்னோம் ஃபுல்லுத்துக்குமே நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னதுக்கப்புறம் இல்லை சார் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பத்திரமா வந்துடும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பேக் பண்ணுங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் ஒரு விருப்பமே இல்லாமல் தான் அப்படி கவர் வச்சு எல்லாமே சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற L&T கம்பெனிலேருந்து இப்போ ஆள் வந்துட்டாங்க. ஏன்னா இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கணும் இல்லையா, ஸோ அவங்களும் கரெக்டாக அந்த டைம் வந்து இப்போ வந்து அந்த கட்டில் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களும் கரெக்டாக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. ஸோ ஸ்டெப்ஸ் வழியாக இறக்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னொன்னே அவங்க வந்து பால்கனி வழியாகவே கீழே இப்படி இறக்கிட்டாங்க. ஸோ டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் சிங்கிள் காட் ஒன்று, டபுள் காட் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து சென்டர் டேபிள், சோஃபா, இது எல்லாமே வந்து கம்பெனிலேருந்து வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓரளவு எல்லாமே பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வச்சுருந்தாங்க. இதில் என்ன அப்படின்னா அந்த அட்டை பாக்ஸில் 1ன்னு எழுதி அது வாஷிங் மிஷினாக இருந்தால் இங்கேயே அதே மாதிரி 1 வாஷிங் மிஷின் அப்படின்னு எழுதுவாங்க. இதே மாதிரி எத்தனை திங்ஸ் வந்து நம்மளுக்கு பேக் பண்ணியிருக்காங்களோ அதோடைய லிஸ்ட் தான் எழுதுவாங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒன் அல்மீரான்னு போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி அல்மீரா பாக்ஸில் அங்கே 1ன்னு போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் கீழே தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த அண்ணன் தான் வந்து பாக்ஸுக்கு வந்து ஃபுல்லாக நம்பர் போட்டுட்டு அப்படி என்கிட்ட சொல்லுவாங்க. நான் அந்த லிஸ்ட்டில் வந்து அந்த பொருளோட நேம் எழுதி வைப்பேன். அது போக இந்த பேக்கர்ஸ்க்குன்னு ஒரு கோடு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கோடு தான் வந்து அந்த பாக்ஸில் எழுதிட்டு ப்ளஸ் நம்பரும் போட்டுட்டு என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. இங்கே இருந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கொண்டு வந்த ட்ரக் வந்து எங்கள் வீட்டு அந்த தெருவுக்குள்ளே வந்து வரல, நல்லா பெரிய ட்ரக்கு, அதுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து தான் ஒவ்வொன்றையும் தூக்கிட்டு மெயின் ரோட்டில் உள்ள அந்த ட்ரக்குக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குன்னு ஒரு ட்ரை சைக்கிளை பிடிச்சி அது மூலமாக ஏற்றி ஏற்றி இந்த ட்ரக்கில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதுதான் நம்ம ஜாமான் எடுத்துகிட்டு போகிறது. இதுதான் ஃபுல்லாக மகாராஷ்டிரா வரை வந்து கொண்டு வந்து விடுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, இது இப்போதைக்கு ஏற்றிட்டு போகிறது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து மறுபடியும் அவங்க குடோனில் போய் இறக்கிட்டு மறுபடியும் வேறு ஒரு வண்டியில் ஏற்றி நம்ம வீட்டுக்கு வர வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க, நம்ம இப்போ எல்லா திங்ஸையுமே இப்போ பேக் பண்ணி அனுப்பியாச்சு. வீடு பாருங்கள் எவ்வளோ எம்டியாக இருக்குது அப்படின்னு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வீடு. ஃபர்ஸ்ட் டேயே அதான் ஓகே சொல்லியிருந்தேன். ஏன்னா எல்லா பொருளையும் வைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு வசதியாக இருந்த மாதிரி இருக்கும். இனி போகிற இடத்துல எப்படி வீடு கிடைக்குமோ தெரில அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. 2 வருஷம் தான் இந்த வீட்டில் இருந்தோம். ஆனாலும் என்னமோ அந்த வீடு கூட ரொம்ப கனெக்ட் ஆயாச்சு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வீடை காலி பண்ணி போகும்போது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.